2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பன் ஜோதிடம் திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வம் பெரியணிச்சம்மா தாயை வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சாமி வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜாயை வணங்கி வாங்க. மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன், கோச்சார பலன் கூட போகலாம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது எப்படி கோச்சார பலன் எடுக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா ரிஷபராசி நேயர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை ஜனனமாகும் போது எப்படி அந்த நாள், அந்த மாதம், வருடம், நேரத்தை வச்சு எப்படி நம்ம ஜாதகம் கணிக்கிறோமோ, ஒரு ஜாதகத்தை அமைக்கிறோமோ, அதுபோல தான் இந்த மாதங்களில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு ராசிக்கு எந்தெந்த கிரகம் எந்தெந்த பாவத்தை எந்தெந்த சாரம் வாங்கிட்டு போகிறாங்க, எப்படி பயணிக்கிறாங்க அப்படிங்கிறத வச்சு தான் நான் பலன் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? அப்போ ரிஷபராசி நேயர் பார்த்தீங்கன்னா யார் அதிபதி? சுக்கிரன் தான் அதிபதி. அப்போ 1 கோடி 6 கோடி அவராக தான் வராரு. அப்போ 1 கோடி சுக்கிரன் பார்க்குறது தன் சாணத்துக்கு 11, ராசிக்கு 11 மீனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா போய் உச்சமாக வராரு. அது உத்திரட்டாதி சாரத்தில் 1ஆம் பாதத்தில் அவர் வந்து அவங்க உச்சம் பெறுறாரு. அப்போ வந்து உச்சம் பெறும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது உச்சம் பெறக்கூடிய இடம் அவர் அந்த பாவம் காலபுருஷ தத்துவ பிரகாரம். ஓகேங்களா? ரைட். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 9 கோடி 10 கோடி சனியோட சாரத்தில் தான் அவர் வந்து உச்சமாகறார். ஓகேங்களா? அதுபோல் 6 கோடி பார்த்தீங்கன்னாக்கா துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 11ல் மீனத்தில் அதே அமைப்பு பெறார். அப்போ 2 கோடி 5 கோடி மிதுன புதன் பார்த்தீங்கன்னாக்கா மிதுன புதன் 2 கோடி தன் சாணத்துக்கு 8ல் ராசிக்கு 9ல் ஓகேங்களா, திருவோணம் 1ஆம் பாதத்தில் அது 3 கோடி சந்திரனோட சாரத்தில் பயணிக்கிறார். அப்போ 5 கோடி கன்னி புதன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 5ல் ராசிக்கு 9ல் அது அதே மகரத்தில் அதே திருவோண சாரத்தில் அது பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ 3 கோடி பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 9ல் ராசிக்கு 11ல் ஓகேங்களா, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? Right, okay. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே யாராக இருக்கிறா? 11ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். ராகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரும் உத்திரட்டாத ஒன்றா தான் போயிட்டுருக்காரு. ஓகேங்களா? அப்போ இவர் பார்த்தீங்கன்னாக்கா பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் சந்திர பகவான் போயிட்டுருக்கார். 3 கோடி போயிட்டுருக்கார். ஓகேங்களா? அப்போ 4 கோடி சூரியன் சிம்ம சூரியன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 9ல் ஓகேங்களா, திருவோணம் 4ஆம் பாதத்தில் போயிட்டுருக்கார். ஓகேங்களா? 3 கோடி சாதத்தை போய் பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 7 கோடி 12 கோடி செவ்வாய் பகவான். அப்போ அந்த 7 கோடியும் பார்த்தீங்கன்னாக்கா விருச்சிக செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 8ல் ராசிக்கு 2ல் மிதுனத்தில் வக்கரம் பெறார். புனர்பூசம் 1ஆம் பாதத்தில், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா 8 கூடையவன் 11 கூடையவன் சாதத்தில் அவர் வக்கரம் பட்டு பயணிக்கிறார் மிதுனத்தில். ஓகேங்களா? அடுத்தது 12 கூடையவன் மேச வந்து தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 2ல் இதே அமைப்பில் தான் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது அது பார்த்தீங்கன்னா 8 கோடி 11 கோடி குரு பகவான். அப்போ அது 8 கோடி மீன குரு பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 1ல் ரிஷபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி என்ன எதில் பயணிக்கிறார்? ரோகிணி 3ஆம் சாதத்தில் பயணிக்கிறார். 3 கோடி சந்திரனோட சாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ 12 கோடியவன் தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 1 அதே அமைப்பில் பயணிக்கிறார். அடுத்து வந்து 9 கோடி 10 கோடியவன் சனீஸ்வர பகவான் பாக்கியாதிபதி தொழில்காரங்க. அப்போ அந்த 9ஆம் இடத்துல அந்த 9 கோடி பார்த்தீங்கன்னா மகர சனி தன் சாணத்துக்கு 2ல் ராசிக்கு 10ல் கும்பத்தில் பூரட்டாதி 1ஆம் பாதத்தில் அதாவது 8 கூடிய 11 கூடிய சாரத்தில் வக்கரப்பட்ட குருவோட சாரத்தில் பயணிக்கிறார். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5ஆம் இடத்துல கேது பகவான் உத்தரம் 3ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். ராகு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரனோட அவரும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே சாரத்தில் உத்திரட்டா 1ஆம் பாதத்தில் பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? சரி தாங்க, இப்போ பலன் பலன் போயிடலாமா? டைம் ஓடிட்டே இருக்குது. ஓகேங்களா? ரைட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு என்ன பலன் சொல்ல போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி காலகட்டங்களில் கட்டாயமாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் அவரும் பார்த்தீங்கன்னாக்கா பாவக பரிவர்த்தனை இருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ பாவக பரிவர்த்தனை இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது இந்த மாதிரி மாதங்களில் உங்களுக்கு லாபங்கள் தேடி வரும். எதிர்பாராத பணங்கள், எதிர்பாராத பார்த்தீங்கன்னா உழைப்பே இல்லாத பணம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதான் நம்ம காலகட்டங்கள்லாம் தேடி வருமானு கேட்டால் அதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஓகேங்களா? இந்த கிரகங்கள் வரதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வாய்ப்புலாம் சிலர் கொடுத்துருக்கும். வரதுக்கூடிய தன்மை நம்ம கொடுக்குமான்னு கேட்டால் கொடுக்கும். அப்போ கூட ராகு இருக்கார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம். அப்போ ஒரு பிரம்மாண்டமான ஒரு அமௌண்ட்டு, பிரம்மாண்டமான ஒரு லாபத்தை நம்மளுக்கு கொடுப்பாரான்னு கேட்டோம்னாக்கா கொடுப்பார். அப்போ 8 கூடிய அமைப்பில் குரு இருக்கார். அப்போ 3 கூடிய சாரத்தை சந்திரனோட சாரத்தை குரு வாங்கியிருக்கார். அப்போ இதெல்லாம் கால்குலேஷன் பண்ணி போடும்போது பார்த்தீங்கன்னா அதே சந்திரன் அதே இடத்துல இருக்கார், அதே 11ஆம் இடத்துல இருக்கார். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு ஃபாரின் ஃபண்டு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு பணம், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வெளிநாட்டு தொடர்புன்னா என்னங்க, அது பெரிய முதலீடு போட்ட ஸ்தாபனமாக இருக்கலாம். தொழில் மூலியமாக ஒரு வருமானங்கள், இன்கம்கள், உழைப்பே இல்லாத பணங்கள் வரக்கூடிய ஒரு தருணம்லாம் இந்த மாதங்கள் சொல்லலாமான்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ அது நல்லா ரிச்சுவாக இருக்குமா, ரிச்சுவாக லாபகரமாக இருக்குமா, லாபகரமாக இருக்கும். ஓகேங்களா? பெரிய இதெல்லாம் இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நேராக போய் பார்த்தீங்கன்னாக்கா ரங்கநாத பெருமாளை கும்பிட்றது, ஒரு பசுமாட்டுக்கு பால் ஊற்றுறது, இந்த மாதிரி நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இந்த பரிகாரம் சொன்னால் டைம் ஆகி போய்டும், சொல்கிறதே இல்லை நான், நீங்கள் ஏழுங்க சொல்லிக்கலாம். ஓகேங்களா? Right, okay. அப்போ இந்த மாதிரி அமைப்பு இருக்குமான்னு கேட்டால் இந்த மாதிரி அமைப்பில் தான் இருக்கும். அப்போ அந்த 6 கோடி தனுசானுக்கு 6ல் போய் தான் உச்சமாகறார். அப்போ வந்து வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து வருமானு கேட்டாக்கா பெருசாக வராது. ஒரு தடைகள் வரும். தடைகளை மீறி இந்த அமைப்பானது நம்மளுக்கு வந்துருமான்னு வந்துடும். ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து என்னமோ ஊரு விட்டு ஊர், இடம் விட்டு இடம், மாவட்டத்து மாவட்டம், வெளியூர், வெளி மாவட்டம், வெளிநாடு, இந்த மாதிரி தொடர்பாகலாம் பார்த்தீங்கன்னா அந்த சிக்கல்கள் பெருசாக இந்த உள்ளூரில் வேலை செய்யாது. நம்ம சிறப்பாக நம்ம வரக்கூடிய அமௌண்ட் வருமானம் வரும். ஜனகால ஜாதகம் வந்து ஒத்து போச்சுன்னா 100% நீ சீலை குத்திக்கலாம், அப்படி இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய பொருளாதாரம், வாழ்வாதாரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு அமைப்பை கொடுக்குது, நல்ல ஒரு ஃபேவரட்டை கொடுக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எஃபோர்ட் போடணும், நீங்கள் இருந்த இடத்த எடுத்து கொஞ்சம் வெளியே வரணும். ஓகேங்களா? ஆல்ரெடி வெளியே தான் நாங்கள் இருக்கிறோம், ஊரு விட்டு ஊர், மாவட்டம் மாவட்டம் இந்த மாதிரி பயணிச்சுட்டு இருக்கிறோம். என்னங்க உங்களோட பதிவை கேட்டாலும் இப்படியே தான் சொல்கிறீங்க, ஊரு விட்டு ஊர், மாவட்டம் மாவட்டம்னா கிரக நிலை அப்படி இருக்குது. என்னால் பொய் பேச முடியாது, அள்ளி விட முடியாது. உள்ளதை உள்ளபடி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். 10ல் 5ல் சிறப்பாக நடக்கும். உங்கள் ஜனகாலம் ஒத்து வந்துச்சுனாக்கா மேற்கொண்டு இன்னும் எக்ஸ்ட்ரான பலன் உங்களுக்கு நடக்கும். ஓகேங்களா? ரைட். இது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டு கூடயுமே அந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு என்ன தான் உங்களோட முயற்சி எந்த அளவுக்கு நீ எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு அது ரெண்டு கூட பார்த்தா அந்த மூணாம் இடத்தை சாரம் வாங்கி பார்க்குறாங்க. அப்போ உங்களுக்கு முயற்சிக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். அப்போ நீங்கள் எந்த சிறு பயணம் தூரத்து பயணம், ஓகேங்களா, நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி போடுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த முயற்சிக்கு ஏற்றக்காக ஊதியம் கண்டிப்பாக வருமானம் பொருளாதார நிலைகள் உயரும். ஓகேங்களா? அதே வந்து காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா வீடு வண்டி வாகனம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடை அதெல்லாம் வீடு வண்டி மாற்றுறது வாங்குறது பிடிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அமைப்பில் எப்படி இருக்குன்னு கேட்டாக்கா உங்கள் சிக்கல்கள் வரும். ஆனால் பிரச்சனைலாம் நல்லா கடைசியாக ஜெயிச்சிடும். ஓகேங்களா? அப்போ வந்து ஒரு பிரச்சனையை கொடுத்து ஒரு சிக்கலை கொடுத்து தான் நம்மளுக்கு வந்து நல்லது பண்ணுவாங்கன்னு கேட்டாக்கா நல்லது பண்ணுவாங்க. அப்போ நம்ம உடல்நிலையும் சரி தாயார் உடல்நிலையும் சரி கொஞ்சம் கவனம் தேவை. வீடு வண்டி வாகனம் இதெல்லாம் வந்து காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு அமைப்பில் பாகிஸ்தான் உட்காந்துருக்குது. அது பாக்கியத்தை பற்றி தன் 2 10 அதாவது பார்த்தீங்கன்னா ஆட்சி பலம் தான் பெற்றிருக்காரு. அதை பார்த்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு திடீர்னு ஒரு வீடு வாங்குறது, ஒரு கடனை உடனே வாங்கி வாங்குறது, லோன் எடுத்து வாங்குறது, திடீர்னு ஒரு சிறப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி வாங்கின வீடு வாசல்லாம் இப்படி அமையக்கூடிய வருமானம் வரும். இது சேர்ந்த தொழில்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது சாரும். ஓகேங்களா? இது சார்ந்த தொழில் வீடு சார்ந்த தொழிலாக இருக்கட்டும், வண்டி வாகனத்தை சார்ந்த தொழிலாக இருக்கட்டும், நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஹோட்டல் சம்மந்தப்பட்ட தொழில் நான் சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? ரைட்டு. அதுபோல் இந்த காலகட்டத்தில் பூர்வீகம் இந்த மாதிரி அமைப்பில் நம்ம எப்படி இருக்குன்னு கேட்டோம்னா இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு பாயிண்ட் அப் நல்லா சிறப்பாக இருக்குதுங்க. பூர்வீகம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாக இருக்குது. ஆனால் அஞ்சாவது கேது போயிட்டுருக்காரு. அவரும் பார்த்தீங்கன்னா 4 கோடி சார் தான் போயிட்டுருக்காரு. ஓகேங்களா? உத்தர மூணாவது போது போயிட்டுருக்காரு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாதிப்பு கொடுப்பான்னு கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஏதோ ஒரு சின்ன பஞ்சாயத்துக்காக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு தீர்ப்பு நல்ல ஒரு சிறப்பு இருக்கும். பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பெறக்கூடிய சொத்து பத்து இதெல்லாம் பெறக்கூடிய அமைப்பு நம்ம வருமானம் கூட வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அப்போ குழந்தைங்களாம் வரக்கூடிய லாபங்கள் இருக்குது. அப்போ பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வீடு வாசல் கட்டி இருக்கிற வாய்ப்பு. அப்போ பூர்வீகத்து மூலியமாக ஒரு கேஸ் நடக்குதுனாக்கா அந்த கேஸ் நமக்கு தீர்ப்பாகிறது. இதான் அந்த காலகட்டம் நல்லா சிறப்பாக இருக்குது. ஜோதிடம் மாந்திரிகம் இந்த மாதிரி துறையெல்லாம் தொழிலாக பண்ணுறவங்க அதை சாதிக்க நினைக்கிறவங்க இந்த காலங்கள்லாம் ஒரு கலைத்துறை அரசியல் துறை இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நல்லபடியாக சாதிக்கக்கூடிய ஒரு வரனாக இந்த மாதங்கள் இருக்குமான்னு கேட்டாக்க இருக்கும். அது மூலியமாக நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய வரமாக இருக்கும், இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு கொடுக்கும். ஓகேங்களா? Right, okay. அப்போ குழந்தைங்க மூலியம் ஒரு நம்ம வருமானம், குழந்தைங்க மூலியம் ஒரு பொருளாதாரம் உயரும். இப்போ குழந்தைங்க இந்த காலகட்டத்தில் ஒரு பிஹெச்டி உயர்கல்வி படிக்கிறேன்னா இப்போ இந்த காலத்தில் படிக்கலாம். சிறப்பான அமோகமான ஒரு வரவேற்பு சிறப்பாக கொடுக்கக்கூடிய வரனாக இருக்கும். ஓகேங்களா? ஒரு பிஹெச்டி உயர்கல்வி வெளியூர் வெளி மாவட்டம் வெளிநாடு இந்த மாதிரி படிக்கணும் படிக்கலாம். ஓகேங்களா? சிறப்பாக இருக்கும். அதுபோல் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா திருமணம் அப்படின்னு சொல்ல போனாக்க இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யணுங்க. புதிய திருமணம் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் சுணக்கணமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஓகேங்களா? அது முயற்சி பண்ணி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல பாயிண்ட்டை கொடுக்கும். அப்போ விரும்பி திருமணத்துக்கு கொஞ்சம் சுணக்கணத்தை கொடுக்கும். நேரடி அரேஞ்ச் மேரேஜ் சுணக்கணத்தை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் உஷாராக சூதனமாக நிதானமான போக்கெல்லாம் நம்ம அணுகி தான் நம்ம இந்த இடத்துல நம்ம வின் பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். ஓகேங்களா? அதான் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அப்போ இரண்டாவது திருமணம் சொல்லக்கூடிய அளவு வந்து ஒரு பாயிண்ட்டை பெருசாக அடிப்படாது. சிறப்பாக உங்களுக்கு அந்த இரண்டாவது திருமணம் வந்து கொடுத்துரும். ஓகேங்களா? ரைட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் தொழிலெலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு வலுவாக இருக்குமான்னு கேட்டாக்கா வலுவாக லாபகரமாக தொழில் இருக்குங்க. ஊரு விட்டு ஊர் இப்படி பயணிக்கிறது தொழில் நல்லாயிருக்கும். இந்த கோர்ட்டு சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிற அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா தொழில் அமைப்பில் எப்படின்னு கேட்டாக்கா தொழில் லாபம்லாம் நமக்கு நல்லாவே இருக்குது. ஓகேங்களா? அப்போ திடீர்னு பணம் யோகம், திடீர்னு வரவங்களாம் இருக்குது, நல்லா இருக்குது. ஓகேங்களா? அதெல்லாம் சிறப்பாக இருக்குது. அதுபோல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரயம் அப்படின்னாக்கா உங்களுக்கு சுப விரயம் குடும்பத்தில் வரும். உங்கள் பேச்சு மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நீங்கள் பேச வேண்டியது வரும், நிறைய எஃபோர்ட் நீங்கள் போட வேண்டியது வரும். ஓகேங்களா? இதெல்லாம் போட்டோம்னா நல்ல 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 ஒரு வருவாய் கிடைக்குமானா கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தொழில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு லாபகரமாக இருக்கும். அதே மாதிரி ஊர் விட்டு ஊர், நாடு விட்டு நாடு விட்டு ஏரியா விட்டு ஏரியா பயணிக்கும் நல்லாயிருக்கும். அதாவது இல்லை வண்டி அதை ஒரு எஃபர்ட் போடணும். அது எஃபர்ட் போட்டால் நம்மளுக்கு நல்லா நல்லா நல்ல ஒரு சிறப்பான பலனை கொடுப்பானு கேட்டால் சிறப்பாக பலனை கொடுப்பாங்க. இந்த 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 மாதங்கள்லாம் நம்மளுக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா லாபகரமாக இருக்கக்கூடிய ஒரு பயணமாக தான் இந்த பயணம் இருக்கும். ஓகேங்களா? சரி நேயர்களே, எவ்வளோ சொல்லலாம், டைம் ஆகிட்டு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் கோச்சார பலன் தான். நீங்கள் ஜனகால ஜாதகம் கொண்டு மேற்கொண்ட பலனை பார்த்துக்கலாம். இது பலன் உங்களை சிறப்பாக மனதாக நம்பி ஒன்று விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதி ஜெய்வேல் எம் அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.